நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special.
Nayakkanpatti இந்த கிராமத்தை சேர்ந்த சுப்பிரமணியன் என்ற கட்டிட தொழிலாளி அந்த கிராமத்தில் உள்ள பகுதியில் வசித்து வருகிறார். இவர் தினசரி உசிலம்பட்டி பகுதிக்கு வந்து பணிகளை முடித்துவிட்டு மீண்டும் இந்த சொந்த ஊரான சீரநாயக்கன்பட்டியில் உள்ள வீட்டிற்கு செல்வது வழக்கமாக இருந்தது. நேற்று வழக்கம் போல இந்த கட்டுமான பணிகளை முடித்துவிட்டு சொந்த ஊருக்கு வந்த இரவு முழுவதும் வீட்டுக்கு வரவில்லை எனப்படுகிறது. இது என்ன என்ன சூழ்நிலை இன்று அதிகாலை அதே சீரநாயக்கன்பட்டி கிராமத்தில் மாற்று சமூகத்தினர் வசிக்கக்கூடிய பகுதியில் உடலில் காயங்களுடன் மர்மமான முறையில் இந்த சுப்பிரமணியன் இறந்து கிடந்ததை கண்ட அப்பகுதி மக்கள் போலீசார் தகவல் அளித்தனர். இது குறித்து அறிந்த உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் அவர் கொலை ஏதும் செய்யப்பட்டிருக்கிறாரா என்ற கோணத்தில் முக்கியமாக அந்த குற்றவாளியை கைது செய்யக்கோரி கிராம மக்கள் மற்றும் உறவினர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்பந்தப்பட்ட இடத்திற்கு தகவல் அறிந்த உசிலம்பட்டி உசிலம்பட்டி டிஎஸ்பி மற்றும் மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த் தலைமையிலான போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் நேரில் வந்து தொடர்ச்சியாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் குற்றவாளிகளை கைது செய்ய கோரியும் இவர் எவ்வாறு இறந்தார் என உடனடியாக இந்த இடத்திலே உடற்கூறு ஆய்வு அல்லது உரிய விசாரணை நடத்த கோரி இந்த உடலை எடுக்க விடாமல் கிராம மக்கள் மற்றும் உறவினர்கள் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்துக்கு மேலாக போராட்டமானது நடத்தி வருகின்றனர். சாலை மறியல் போராட்டம் மற்றும் கிராம மக்கள் முற்றுகை போராட்டம் உள்ளிட்ட போராட்டங்கள் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த் மற்றும் பேரையூர் பேரையூர் வட்டாட்சியர் செல்லப்பாண்டி தலைமையில் அதிகாரிகள் குழுவினர் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்பாக இதே கிராமத்தில் இந்த மாற்று சமூகத்தினருக்கும் இந்த சமூகத்தினருக்குமே கோவில் தொடர்பாக இரு சமூகத்தினரே பிரச்சனை இருந்து வந்த சூழ்நிலையில் இந்த மர்ம மரணமானது இந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருது. இந்த மர்ம மரணம் கொலையா என்ற கோணத்திலும் இந்த விசாரணையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. பத்மநாதன்.
காட்சிகளோடு கள நிலவரங்களுக்கு நன்றி செந்தில்.